சார் வணக்கம் சார்.
வணக்கம். ரொம்ப நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் இந்த சேனலில் ஒரு வீடியோ பண்ணுறோம், ரொம்ப சிறப்பாக வரும்.
சார், பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நான்கு படங்கள் ரிலீஸ் ஆச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பராசக்தி, அப்புறம் பிரபாஸ் படம், அதுக்கப்புறம் வந்து வா வாத்தியார், அப்புறம் ஜீவாவோட ட்ரிபிள் டி. இந்த படங்கள்லாம் வந்து உண்மையிலே திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் விநியோகஸ்தருக்கும் வெற்றி பெற்ற படம்னா எது சார் இருக்கும்?
நான் ஜீவா படத்தை தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ ஜீவா படம் ஃபஸ்ட் வீக் தமிழ்நாடு அளவோட பதினாறு ரூபா பண்ணியிருக்கு, ரெண்டு வாரத்துக்கு இருபத்தி ரெண்டு ரூபா பண்ணியிருக்கு. அந்த சோஃபார் பராசக்தியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த படம் மிகப்பெரிய வசூல் பண்ணியிருக்கு, நம்ம அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. மொத்த வசூல் ஐம்பத்தாறு புள்ளி எண்பத்தஞ்சு ஆயிருக்கு. கார்த்தி படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒம்பது புள்ளி தொண்ணூறு அந்த படம் பண்ணியிருக்கு, அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த பிரபாஸ் படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஆந்திராவில் போன அளவுக்கு தமிழ்நாட்டில் போகல.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து வந்து மங்காத்தா திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பெரிய ஆரவாரம் அட்டகாசம்லாம் நடந்தது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அது எவ்வளோ சார் தமிழ்நாட்டில் கலெக்ட் பண்ணியிருக்கு?
தமிழ்நாட்டில் முதல்ல ஒரு நாலு நாளைக்கு ஒரு பதினாறு ரூபா பண்ணுச்சு. அப்புறம் மற்ற டேஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீக் எண்ட் ஆகும்பொழுது இருபத்தி ஒரு ரூபா பண்ணியிருக்கு சார்.
தமிழ்நாடு கிராஸ் மட்டும் சொல்கிறீங்க.
தமிழ்நாடு கிராஸ்
ஓகே சார், அந்தளவுக்கு பண்ணிடுச்சா சார் இது?
பண்ணிடுச்சு.
அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு வந்த படங்கள் கூட சில படங்கள் சறுக்கில் சந்திச்சுது. அதுக்கப்புறம் மங்காத்தா ரிலீஸ் பண்ண அன்றைக்கே ஒரு மூன்று நான்கு தமிழ் படங்கள் நேரடியாக ரிலீஸ் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். ஒரு திரௌபதி டூ, ஒரு ஹாட்ஸ்பாட் டூ, இந்த மாதிரி படங்கள் ரிலீஸ் ஆச்சு. இதனுடைய தாக்கம்
ஹாட்ஸ்பாட் ரொம்ப நல்லாவே போயிட்டுருக்கு, டே பை டே பிக்கப் ஆகிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்ச அந்த படம் ஒரு இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் வீக் ஒரு நாலுலேருந்து ஆறு ரூபா வரைக்கும் பண்ணியிருக்கோம் நினைக்கிறேன்.
ஸோ அந்தளவுக்கு பண்ணியிருக்கா சார் அந்த படம்?
பண்ணியிருக்கோம்.
ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வாரம்
திரௌபதி கூட பரவாயில்ல, அதாவது ஒரு குறிப்பிட்ட சென்டர்ஸ் நல்லா போயிருக்கு. பட் அவர் அந்த டைரக்டர் மோகன் எதிர்பார்த்த அளவுக்கு போகலைங்கிறது அவரே அவர் வீடியோவில் சொல்லியிருக்காரு. என்னுடைய கணக்கு சரியாக இருந்தால் தமிழ்நாட்டோட ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் அது பண்ணியிருக்கணும்னு என்னோட ஒரு அபிப்பிராயம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாரம், அதாவது இந்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு படங்களும் ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ் படங்கள். ஆனால் எதுவுமே பெருசாக பாக்ஸ் ஆஃபீஸ் இல்லைன்றாங்க
ஒரு அளவுக்கு பெருசாக பாக்ஸ் ஆஃபீஸில் இல்லை. பட் அதில் இந்த லாக்டவுனுங்கிற படம் படம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. பட் ஒரு மாதிரி ரொம்ப ஒரு ஆடியன்ஸ் மேலே ஒரு ப்ரெஷர் இருக்கோங்கிற ஒரு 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 எனக்கு ஒரு ஒரு டவுட் அதில் இருக்குது. ஆனால் பட் அந்த படம் வந்து ரொம்ப ஒரு அர்த்தமான படம். ஹாட்ஸ்பாட்டும் சரி, இந்த லாக்டவுன் படமும் சரி, இந்த ஜென்சி கிட்ஸுன்னு சொல்லி இருக்கிறாங்க இல்லையா, நீங்கள் எல்லோரும் கொண்டாடுறீங்களா, அந்த ஜென்சி கிட்ஸ் வந்து பார்க்க வேண்டிய படம்னு என்னோடய தனிப்பட்ட அபிப்பிராயம். அந்த படத்துக்கு நான் ஒரு ப்ரொமோட் ப்ரொமோஷன் ஏஜென்ட்டு கிடையாது, படம் நல்லா இருக்கிறதுனால நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிறை அப்படின்ற திரைப்படம் தெரியும் உங்களுக்கு. பொங்கல் படங்களையும் தாண்டி வந்து அந்த படம் வந்து பெரிய வெற்றி அடிக்குது.
ஓடுது. பொங்கலுக்கு மூணு வாரம் முன்னாடியே அந்த படம் வந்துருச்சு. தமிழ்நாடோட அந்த படம் ப்ரொடியூசர், விநியோகஸ்தர், தேட்டருக்காரங்க எல்லாருக்குமே ஒரு லாபமான படம். எனக்கு தெரிஞ்ச அந்த படம் ஒரு தமிழ்நாடு அளவில் ஒரு இருபத்தொம்போது கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்குன்னு எனக்கு ஒரு எனக்கு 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 தெரிஞ்ச கணக்கு.
அப்போ பெரிய வெற்றின்னு எடுத்துக்க முடியுமா சார் அது?
மிகப்பெரிய வெற்றின்னு எடுத்துக்கணும்.
சார், ஜ ஜனவரி மாதம் இந்த வருடம் தொடங்கி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க திரையரங்குகள்?
கொஞ்சம் ஆவரேஜாக தான் சார் இருக்கும், பெருசாக இல்லை. அந்த ஜீவா படம் ஓகே, பராசக்தி ஓகே, பாக்கி எல்லா படங்களுமே பிலோ ஆவரேஜ்ன்ற மாதிரி தான் நான் அதை வந்து நான் திங்க் பண்ணுறேன்.
சார், இப்போது வந்து பார்த்தீங்கன்னா Jananayagan திரைப்படம் அது வந்து வந்துருமா தேர்தலுக்கு முன்னாடி அப்படின்ற மாதிரி கேள்வி எழுதலை சார்.
அதுக்கு இப்போ எனக்கு சரியான உறுதியான சரியான பதில் என்கிட்ட இல்லை.
சரி sir, thank you sir, thank you.
நன்றி. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.